தமிழகத்தோட பெருமை என்னன்னா நம்ம நாட்டு நாய்கள் தாங்க. அதுலயும் கன்னி நாய் அப்புறம் சிப்பிப்பாறை நாய் இரண்டுமே ரொம்ப பிரபலமானவை. ஆனா பார்க்க ரெண்டும் கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்கனால எல்லாருக்கும் எது கன்னி எது சிப்பிப்பாறைன்னு ஒரு குழப்பம் இருக்கு. இந்த வீடியோல ரெண்டு நாய்களும் ஒரே இனமா இல்ல வெவ்வேறா, அத பத்தி தான் பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். பல பேரு தவறா ரெண்டையும் ஒரே இனம்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையில ரெண்டு பேரும் தனித்தனி இனம்தான். முதல்ல கன்னி நாய் எடுத்துக்கிட்டோம்னா இதுங்க தமிழ்நாடு கேர்மண்டல பகுதியில அதிகமா இருக்கிருக்கும். இதுங்களோட வேகம், அதிவேக திருப்பங்கள், கூர்மையான வேட்டை திறன் இதுகளுக்காகவே பிரபலமானவை. மிகவும் ஸ்லிம் பாடி, நீளமான கால்கள், மின்னல் வேகம், கிராமத்து வேட்டை, பாதுகாப்பு மற்றும் ஈவன் ரேசிங்க்கும் இவங்க கச்சிதம். அடுத்து சிப்பிப்பாறை நாய்களை எடுத்துக்கிட்டா இதுங்க சிப்பிப்பாறை பகுதிகள்ல தோன்றுச்சு. இதுங்களோட உடல் கட்டமைப்பு கொஞ்சம் தசைகளா இருக்கும். தைரியம், விசுவாசம், கார்டிங் பண்ணுறதுல டாப் இனம். பார்த்த உடனே இந்த பிரீடுக்கு இருக்க போல்ட் லுக் தெரியும். இந்த இனத்தை பலர் வாரியர் டாக்னு கூட சொல்றாங்க. அதாவது கன்னி நாய்கள் வேகத்துல வல்லவர்கள். சேம் டைம் சிப்பிப்பாறை நாய்கள் பாதுகாப்பிலும் தைரியத்திலும் வல்லவர்கள். ரெண்டு பேரும் தமிழ்நாட்டின் பாரம்பரிய நாட்டு நாய்கள். ஆனா தனித்தன்மை, திறமைகள், வரலாறு எல்லாம் வேற. அதனால ஒரே மாதிரி தோற்றம்னா ஒரே இனம்னு அர்த்தமில்ல. நம்ம தமிழ்நாட்டு நாய்களை பாதுகாப்போம், பெருமையாக பேசுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.